இன்றைய வேதவாக்கு: பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். வசனம் இப்படியாக சொல்கிறது: பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று வேதவசனம் இப்படியாக சொல்கிறது. துன்பம், வருத்தம், மரணம் ஆகியவை நம்மையோ அல்லது நம்முடைய பிள்ளைகளையோ வருத்தாதிருக்க வேண்டும் என்பது நமது பரமபிதாவின் நோக்கமல்ல. இருப்பினும் மாறாக இவைகளின் மூலமாக மேன்மையான கிருபை வரமாகிய நித்திய ஜீவனை நாம் பெறும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் நமக்கு அருள் செய்திருக்கிறார். ஆகிலும் இந்த பரிசானது தேவனுக்கும் மனிதருக்கும் விசுவாசம், அன்பு, உதாரண குணம் ஆகிய குணங்களை தற்காலத்திலோ வருங்காலத்திலோ காட்டுகிற மக்களுக்கு வழங்கப்படுகிறது. கிறிஸ்துவின் பள்ளியிலே பயில்கிற நாம் பாக்கியவான்கள். ஏனெனில் கிறிஸ்துவைப் போல ஆவியின் கனிகளாகிய அருங்குணங்களை அறிந்து அறிவின் கண் திறக்கப்பட்டவர்களாகிய தேவ கிருபையை காண்கிற கண்களையும் கேட்கிற காதுகளையும் பெற்றிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்கள். நித்திய ஜீவனுக்குரிய ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவுடனே கூட உடன் சுதந்திரராகும் வாரிசுரிமையும் பெறுவார்கள். உலகத்தாராகிய மற்றவர்கள் 1000 ஆண்டு ஆட்சி காலத்தில் தேவ ஆவியை பெற்று ஆவின் கனிகளை பெற்று தேவ அழைப்புக்கு பாத்திரராக நடந்து கொண்டால் நித்திய ஜீவனை பெறுவார்கள். மகன் என்றால் தகப்பனைப் போலவே இருந்தால் ஆகும். குமாரனுக்கொப்பாக இருக்கிறவர்களே அல்லாமல் வேறு யாரும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய வாழ்க்கையிலே யாரெல்லாம் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி அவரை போல தங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை செய்கிறவராக, இரக்கமுள்ளவராக, அன்புள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரமே இந்த நித்திய ஜீவனுக்கான பாக்கியம் ஸ்லாக்கியம் கிடைக்கும். ஆகையினாலே பாவத்தின் சம்பளமான மரணத்திலே நாம் அழிந்து போகாதபடிக்கு பாவ சரீரத்தை நாம் கலைத்து போட்டு பாவத்துக்கு நாம் தப்பி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள தேவனுடைய கிருபை வரமாகிய அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நம் ஆண்டவராம் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வமாக, நம்முடைய மீட்பராக, இரட்சகராக நாம் அவரை ஏற்றுக்கொண்டால் நமக்கு அது வாக்களிக்கப்படுகிறது. ஆகினாலே அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே அவரை நம்புவோம், தெய்வமாக வழிபடுவோம், அவருடைய அடிச்சுவடுகளை, வசனங்களை பின்பற்றுவோம், அதன்படி வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அந்த நித்திய ஜீவனுக்கு பாத்திரராக நம்மை மாற்றுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.